கடன் வாங்குறானுங்க, திருப்பி தர மாட்டாங்க, நாய் மாதிரி நம்மளையே விடுறானுங்க. இன்னைக்கு மட்டும் கடன் தரல பாரு. யாருமா வீட்டுல கடன் வாங்குறது? கடன் கேட்க வந்தா வீட்டை கதவு பூட்டின்னு வெளில இருக்குது.
வாங்கண்ணே.
எங்கம்மா உங்க வீட்டுக்காரு?
வேலைக்கு போயிருக்காங்கண்ணா.
6 மாசம் ஆச்சுமா, இன்னும் வட்டியும் வரல அசலும் வரல. எப்பதான் நீங்க காசை கொடுக்க போறீங்க?
அண்ணே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கண்ணே, நாங்க ஒரு இடத்துல காசு கேட்டிருக்கோம், அது கிடைச்சதும் நான் முதல்ல உங்களுக்கு கொடுத்துட்றேண்ணே.
6 மாசமா இதே பாட்டமா பாடின்னு இருக்கீங்க நீங்க. எப்பதான் கொடுக்க போறீங்க நீங்க? என்ன சொல்லி காசு வாங்குனீங்க? பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி வாங்குனீங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு வச்சிருந்த காசை எதுவும் கையில கொடுத்தேன். அப்ப புருஷனை பொண்டாட்டி வாங்கி போனீங்கல்ல, எப்பதான் தர போறீங்க? வட்டியும் வரல அசலும் வரல.
அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்கண்ணே, கண்டிப்பா நாங்க பணத்தை திருப்பி கொடுத்துருவோண்ணே.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு உங்க காசை குத்தாதான் இந்த இடத்த விட்டு நான் போவேன்.
அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, என் வீட்டுக்கார் வந்ததை நான் சொல்லி எப்படியாவது ஏற்பாடு பண்றேண்ணே.
அம்மா, தினமும் உங்க வீட்டுக்கு பெட்ரோல் 100 ரூபா பெட்ரோல் போட்டுன்னு வந்து வந்து போயினுக்கிறேன். நீங்க எப்பதான் காசை கொடுக்க போறீங்க? இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. ஒரு வாரம் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ள என் வட்டியும் அசலையும் சேர்த்து கொடுத்துருங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன இந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டீங்க, வேற மாதிரி ஆயிடும் சொல்லிட்டேன்.
அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே,
என்னம்மா
தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா, இந்த 100 ரூபாவை பெட்ரோலுக்கு வச்சுக்கோங்கண்ணா.
இதெல்லாம் ஒரு காசு, இது பெட்ரோலுக்கு வர வச்சோம். நான் கொடுத்தது 1 லட்சம், கொடுக்குறது 100 ரூபாய்.
ஹலோ, எங்கங்க இருக்கீங்க?
நான் கஸ்டமருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேம்மா.
காலையில மூர்த்தி அண்ணன் வந்தாரு, வந்துட்டு ஒரே திட்டு, கொடுத்த காசை திருப்பி தாங்கன்னு சொல்லி என்ன பயங்கரமா திட்டி விட்டுட்டாரு.
அப்படியா?
இந்த வாரத்துக்குள்ளே கொடுத்து முடிக்கணும்னு சொல்லியிருக்காருங்க.
ஓ அப்படியா, சரிம்மா. நம்ம ஒரு வட்டி காசாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்பதான் அவர் கொஞ்சம் அமைதியாக இருப்பார்.
அப்புறம் இன்னைக்கு காலையில ஜெரிகா ஸ்கூல்ல இருந்து கால் பண்ணாங்க, பாப்பாக்கு இன்னும் 10,000 ரூபாய் ஃபீஸ் பாக்கி இருக்கான், அதையும் உடனே கெட்டுங்கன்னு சொல்லி கால் பண்ணாங்க.
சரி கவலைப்படாத, பார்ப்போம், நம்ம ஏதாவது ரெடி பண்ணுவோம்.
நீங்க ஓனர் கிட்ட கேட்கணும்னு சொன்னீங்களே, கேட்டீங்களா?
ஓனர்கிட்ட கேட்டேன். சார், பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஒரு 10,000 ரூபா தாங்க சார்.
என்னப்பா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது சரிதான், ஏற்கனவே வாங்கின ரூபாயை தரல, மேலும் மேலும் கடன் வாங்கிட்டாங்க, சம்பளத்தை வாங்கி என்னதான் சரிப்பா. இனிமேல் கடன் என்கிட்ட கேட்காத தம்பி, நீ வண்டி அடியா.
சரிங்க, நீங்க எப்படியாவது பார்த்து ஏற்பாடு பண்ணுங்க. அப்புறம் நீங்க ஈவினிங் வரும்பொழுது அரிசி பருப்பு கொஞ்சம் எண்ணெய் அது மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, வீட்டுல ஒண்ணுமே இல்லை.
சரிம்மா, கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் வேற ஏற்கனவே பிளவுஸ் தச்ச ரூபா 100 ரூபா இருந்துச்சு, அதை வேற மூர்த்தி அண்ணன்ட்ட பெட்ரோலுக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டேன்.
ஒரு நிமிஷம் வருமா, கஸ்டமர் கால் பண்ணுறாரு, நான் திருப்பி கூப்பிட்றேன். ஆ ஆ சார், லொக்கேஷன் வந்துட்டு எங்கே சார் இருக்கீங்க? ஆ சார், இந்த வரேன் சார்.
வாங்க.
Sir OTP.
ஓடிபியா?
ஆமாம் சார்.
4218 18.
4218. Okay sir. Sir helmet போடணும் சார், போடுறீங்களா
பிரதர், ஹெல்மெட்ல யார் போடுங்க? ஹேர் ஸ்டைல் கலைஞர் பிரதர், ஹெல்மெட்ல வேணாம், பாத்துக்கலாம்.
சார்?
நமக்கு தெரியாத போலீஸா?
அப்படியா? ஓகே, கண்டிப்பாக சார்.
நீங்க போட்டுங்க ஹெல்மெட்டை. ஆ ஆமாம்மா, கரெக்டாக அந்த லொக்கேஷன் போயிடுங்க.
போகலாமா சார்?
ஆ பிரதர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கள் சார்.
ஐயோ ஐயோ, இருங்க, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கள்.
ஹலோ பட்டு, மா கிளம்பிட்டோம்மா. அடாடாடாடாடாடா, இதோ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன், வந்துடுறேன் வந்துடுறேன். ஒரு நிமிஷம். ஐ, வீட்டில் எங்கள் அப்பா இருந்தாரு, அவங்கெல்லாம் சமாளிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அடாடா, சரி கோச்சுக்காத கோச்சுக்க, பக்கத்தில் ஏதாவது ஐஸ்கிரீம் இருந்தால் வாங்கி சாப்பிட்டுனாரு. 5 நிமிஷத்துல வந்துடுறேன். அப்படியா? சரி கோச்சுதான். Okay okay okay, bye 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 bye. போலாம் பிரதர், போலாம் போலாம் போலாம்.
போகலாமா சார்?
பயப்படாம போங்க, பாத்துக்கிறேன்.
ஓகே.
நம்ம தெரியாத போலீஸ் தான், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ஆ.
ஸ்டாப் பண்ணுங்க. இங்கே தான், இங்கே தான். அப்பா, எவ்வளோ ஆச்சுண்ணா?
62 ரூபா சார்.
62? நான் உங்களுக்கு ஜிபேல அனுப்பிச்சி விட்டுறேன்.
ஆ ஓகே.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ 98 239 99 66
9823999662. 60. நான் பே பண்ணிட்டேன் பாருங்க.
Okay.
Okay okay.
Ah thank you sir. Account இந்த காசெல்லாம் பேங்க்காரன் இஎம்ஐக்காக பிடிச்சிட்டானே, என்ன பண்ணுறது தெரியலையே. ஸோ என்ன பண்ணுறது?
ஈவினிங் வரும்பொழுது அரிசி பருப்பு கொஞ்சம் எண்ணெய் அது மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, அது மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க.
ஈவினிங் வரும்பொழுது அரிசி பருப்பு கொஞ்சம் எண்ணெய் வீட்டுல ஒண்ணுமே இல்லை.
Praise Lord sister.
Praise Lord brother.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தேவ கிருபையினால.
சொல்லுங்க பிரதர்.
பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு பிரதர். நான் எப்போ பிசினஸ் பிளெஸிங் பிளான்ல ஜாயின் பண்ணணும் அதுல இருந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த வாரம் பிசினஸ் பிளெஸிங் மீட்டிங் வச்சிருக்கோம், அவசியம் வாங்க, உங்களை நான் எதிர்பார்க்கறேன்.
கட்டாயம் brother. Thank you.
Thank you sister.
Okay brother.
Thank you.
Brother ஒரு நிமிஷம்.
Yes brother, praise.
பேசுறது இருக்கேன். நீங்கள் பேசணும் தான் கேட்டுருந்தேன் பிரதர். நானும் பிஸ்னஸ் பிளஸிங் பண்ண ஜாயின் பண்ணணும், நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் பிரதர்.
கட்டாயம் வாங்க, உங்களுக்கு உதவி செய்யறேன், வாங்க.
Thank you, thank you. ரொம்ப நன்றி பிரதர்.
பரவாயில்ல பிரதர், அடுத்த வாரம் பிரேயர் மீட்டிங் வச்சிருக்கோம், அவசியம் நீங்க ஃபேமிலியா நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றீங்க.
சரி பிரதர், கண்டிப்பாக brother.
God bless you.
Thank you, thank you, thank you. Sister, meeting இருக்கு?
மேலே செகண்ட் ஃப்ளோரில் நடக்குது.
Okay, thank you.
ஓகேம்மா சார்.
போகிறோமா இன்னைக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். அவளுக்காக சாட்சி சொல்கிறேன். அவளும் சாட்சி சொல்லுவா. அவளுக்கு நல்லபடியாக அவளுக்காக கர்த்தருக்கு கோடானு கோடி சோத்திரம்.
நல்ல நல்ல கரங்களை தட்டலாமா? அடுத்த சாட்சி.
என் பேர் அகிலன். எனக்கு சொந்தமாக எலக்ட்ரானிக் ஷாப் ஒன்று இருந்துச்சு. என் மனைவியும் சொந்தமாக ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சுருந்தாங்க. எனக்கு 2 பெண் பிள்ளைங்க. என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு என் தொழில் ரொம்ப நஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. என் பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியாமல் நான் தடுமாறிட்டு இருந்தேன். கடன் மேலே கடன் ஆயிடுச்சு. என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. அப்போ ஒரு நாள் நான் வந்து ஜெபகோபுரத்துக்கு வந்தேன். வந்து ஜெபிச்சேன். வணிக ஆசீர்வாத திட்டத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நான் அதை பற்றி கேள்விப்பட்டு அதில் நான் ஜாயின் பண்ணேன். இங்கே வந்து ஜெபிச்ச எவ்வளோ ஒரு பேர் வாழ்க்கையில் அற்புதம் நடந்திருக்கு. அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கேன். கண்டிப்பாக அது நடக்கும். ஆமேன்.
நல்ல கரங்களை தட்டலாமா?
இப்போ நம்முடைய இயேசு அழைக்கிறார் இந்த ஜேசிஓ ஜெபகோபுரத்தில் வழக்கமாக நடைபெறுகிற கூட்டங்கள் நடைபெறும்.
பிரதர், ஒரு நிமிஷம் உங்களோட பேசணும். பிரதர், நீங்கள் ஸ்டேஜில் சொன்ன சாட்சியை கேட்டேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பிரதர். என்னோட வாழ்க்கையில் நடந்த மாதிரியே இருந்தது. ஒரு நிமிஷம் பிரதர், சாரி.
ஹலோ, சொல்லுப்பா. கிளைண்ட் வந்துட்டாங்களா? ஓகே, நான் வந்துடுறேன். சாரி பிரதர், ஒரு இம்பார்ட்டன்ட் கிளைண்ட் விசிட்டு, நான் இமீடியட்டாக ஆஃபீஸ்க்கு போகணும். கண்டிப்பாக என்னோடய ஆஃபீஸ்க்கு வரணும். நீங்களும் வரணும் சிஸ்டர், நிறைய பேச வேண்டியது இருக்குது. Okay, bye bye, thank you.
Okay ma'am.
உட்காருங்க உட்காருங்க. டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை பரவாயில்ல sir.
Okay. By the by, என் பேர் ஸ்டீஃபன், RK கார்மெண்ட்ஸோட MD.
Okay sir. Okay sir.
நேற்று ஜீசஸ் கால்ஸில் உங்களை மீட் பண்ணது என்னோடய பிரதர் தான்.
சார் இல்லைங்களா?
சார் ஒரு முக்கியமான வேலையாக வெளியே போயிருக்காரு.
Okay sir.
அப்புறம் நேற்று ப்ரேயர் மீட்டிங்கில் உங்களோட சாட்சியை பற்றி அண்ணா என்கிட்ட சொன்னார். என்ன ஒரு ஆச்சரியம், எங்கள் லைஃப்பில் என்ன நடந்துச்சோ அது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு.
ஓ
அதை கேட்டதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு.
அப்படியா சார்?
ஏன்னா நாங்களும் ஒரு கார்மெண்ட்ஸ் வச்சுருந்தோம். சேரக்கூடாத சில நண்பர்களோடு சேர்ந்து எல்லாமே லாஸ் ஆகிடுச்சு. அப்போ தான் என்னோடய ஃப்ரெண்டு மூலிமா நான் ஜேஸ் கால்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே அங்கே போனேன். வணிகர் ஆசீர்வாத திட்டத்தை பற்றி சொன்னாங்க. இமீடியட்டாக ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க எனக்கு ப்ரேயர் பண்ணாங்க, என்னோடய கார்மெண்ட்ஸுக்காக ப்ரேயர் பண்ணாங்க. நான் இழந்த எல்லாமே எனக்கு டபுள் மடங்காக திரும்பி வந்துருச்சு. இன்னைக்கு எல்லா டெக்ஸ்டைல்ஸ்லேயும் நம்ம கார்மெண்ட்ஸில் ரெடி பண்ணுற கிளாத்தை தான் வேணும்னு சொல்லி க்யூவில் நிற்கிறாங்க. இன்னைக்கு என் லைஃப்பில் எப்படி ஒரு அற்புதம் நடந்துச்சோ அதே மாதிரி உங்கள் லைஃப்லேயும் இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். என்ன ஆச்சரியமா இருக்கா? என்னோட கார்மெண்ட்ஸுக்கு வர ஆர்டரில் 50% ஆர்டர் இனிமேல் நீங்கள் தான் பண்ணுறீங்க. என்ன பார்க்குறீங்க? இது அட்வான்ஸ் செக்காக வச்சுக்கோங்க. புடிங்க சிஸ்டர். இதுக்கப்புறம் ஃபர்தராக என்னோட மேனேஜர் உங்களை மீட் பண்ணுவார். உங்களுக்கு தேவையான மிஷின்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ், ஆஃபீஸ் எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு வாரத்தில் நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் பிரதர், உங்களுக்கும் என்னோட ஷோரூமில் மேனேஜர் வேலை வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், சரிங்களா?
சார் ரொம்ப நன்றி சார். எதிர்பார்க்கவே இல்லை சார்.
நன்றி எனக்கு வேணாம். நேராக Jesus Calls போங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், அவருக்கு நன்றி சொல்லுங்கள், சரிங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக sir.
ஓகே, நானும் டைம் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், சரிங்களா?
Okay sir, thank you sir.
Okay, thank you.
Thank you sir.